இந்த டிஷ்ஷோட இதெல்லாம் கலந்து சாப்பிட்டு பார்த்தா எப்படி இருக்கும்னு இன்னைக்கு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாங்களா? பார்க்கவே அப்படி ருசியை தூண்டுது இல்லைங்களா? Hello friends, welcome to three S L channel. இன்னைக்கு சந்தக்களின்னு சொல்லுவாங்கங்க, அதான் சந்துக்களின்னு சொல்லுவாங்கங்க. அதுக்கு வந்து அரிசி மாவு வந்து ஒரு அஞ்சு கரண்டி எடுத்தாச்சுங்க. ஒரு கப்பு வேர்க்கடலை, ஒரு கப்பு வந்து வெல்லம், ஒரு கப்பு வந்து துவரம் பருப்பு எடுத்தாச்சு. அந்த அரிசி மாவை நல்லா கொஞ்சம் ஒரு வாணலியில், வெறும் வாணலியில் நல்லா வறுத்துக்க வேண்டியதுதான். அதுக்கு தண்ணி கலக்கணுன்றதுனால தண்ணி ஒரு பக்கம் சுடுதண்ணியும் வச்சாச்சு. இதை நல்லா வறுத்து எடுத்துக்க வேண்டியதுதாங்க. அது நம்ம போ கோலம் போட்டு பார்த்தா வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். கொஞ்சம் விட்டா செவந்துடும், செவந்துட்டா கலர் மாறிடும். எடுத்து ஒரு பாத்திரத்துல மாற்றிக்கிட்டு அதுக்கு ஒரு ஒரு ஒன்றரை ஸ்பூன் கிட்ட உப்பு போட்டாச்சுங்க. அதை நல்லா கலக்கி விட்டுட்டு சுடுதண்ணி இருக்கு இல்லைங்களா, அது நல்லா கொதிச்ச உடனே அதை எடுத்து இதில் ஊற்றி நல்லா கலக்கிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்தோம்னா ஈஸியாக இருக்கும். ஒரேடியானா அங்கங்கே கட்டி நின்றும். ஆக்சுவலாக இதை வந்து தண்ணி வந்து கொதிக்க வச்சு அதில் மாவு போட்டு களி கிண்டுற மாதிரி கிண்டி அந்த குழல் வந்து இதுக்கு சந்தகைக்குன்னு வேற ஒரு குழல் இருக்குது, அதில் போட்டு எடுத்துருவாங்க. ஆனால் அந்த அது பெரிய குழல்னால கடகடன்னு போட்டுடலாம். இது சின்ன குழல்னால இந்த மெத்தடில் யூஸ் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு இந்த மாதிரி செய்ய வேண்டியதுதாங்க. ஈஸியாக இருக்கும் இதுவே. அது பாருங்க, இது இந்த அளவுக்கு பெரிய ஓட்டை இருக்கிறத நம்ம எடுத்துக்கிறோம். இது வந்து இடியாப்பம் ஓட்டை இது கிடையாது. இதோட கொஞ்சம் பெருசாக இருக்கிற ஓட்டை தான் வந்து இந்த ச இந்த சந்த சந்த களிக்கு இது எடுத்துக்கிறோங்க. நம்ம அதை குழல்ல போட்டு நம்ம தேவை இருக்கிற அளவுக்கு புழிஞ்சு எடுத்துக்க போறோங்க. இது இட்லி சட்டியில போட்டு வேக வச்சு ஒரு பத்து நிமிஷம் போதும், பத்து பதினஞ்சு நிமிஷம் போதுங்க. இது வந்து வேக வச்சு எடுத்துக்க போறோம். இதுல மூணு தட்டு இருக்கு. நம்ம மூணு தட்டு அளவுக்கு நம்ம இதை வந்து புழிஞ்சு எடுத்துக்க போறோம். நம்ம இடியாப்பம்னா சின்ன சின்னதா புழிஞ்சு எடுப்போம். இந்த சந்தகைக்கு இதுதாங்க. இது வந்து இது மாதிரி போட்டு மூணு தட்டையும் நான் நிரப்பி ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்தாச்சுங்க. அது பதினஞ்சு நிமிஷம் வெந்து வந்தாச்சு. அதை எடுத்து ஹாட் பாக்ஸ்ல நம்ம மாத்திக்க வேண்டியதுதான். அதுக்குள்ள இதுக்கு சைட் டிஷ் நம்ம பார்க்கலாங்களா? பருப்பு எடுத்து ஒரு குக்கர்ல போட்டு மஞ்சள் தூள் போட்டு அதை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்க போறாங்க. அதுக்குள்ள ஒரு வாணலியில வந்து வேர்க்கடலையை நல்லா வறுத்து அதை பொன் வறுவலா வந்த உடனே அது பாருங்க இந்த பதத்துக்கு வந்த உடனே அதை எடுத்து தோல் உரிச்சு ஒரு ஜார்ல போட்டு அரைச்சி எடுத்துக்க போறோங்க. பருப்பு அதுக்குள்ள வெந்துடுச்சு. தண்ணி இருத்துட்டு அதுக்கு ஒரு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா அதை வந்து ம மசிச்சு எடுத்துக்க வேண்டியதாங்க. மசிச்சு ஒரு கப்பில் நம்ம மாற்றிக்க போகிறோங்க. இது ஒரு வந்து டிஷ் அதுக்கு ரெடிங்க. அடுத்து வந்து வெல்லம் வந்து வெல்லம் ஒரு கப் எடுத்துக்கோம் இல்லைங்களா, அதுக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி நம்ம எடுத்துக்கணுங்க. எடுத்து நல்லா கரைஞ்சி அது கொதிக்க வர வேண்டுங்க. அதுக்குள்ளே நம்ம மிக்சி ஜாரில் இந்த வேர்க்கடலையும் பொடிச்சு எடுத்துக்கிட்டாச்சு. இது நல்லா கொதி வரணுங்க. கொதி வந்து நமக்கு பதம்லாம் எதுவும் பாகு பதம்லாம் தேவை கிடையாதுங்க. பிசு பிசுப்பு தன்மை இந்த பதத்துக்கு வந்தால் போதுங்க. அவ்வளோதாங்க. நமக்கு சந்தகைக்கு ரொம்ப எல்லாமே ரெடிங்க. அதுக்கு பருப்பு, வேர்க்கடலை தூள், பாகு வந்து ரெடிங்க. இந்த பாருங்க, சூடாக வந்து அந்த களின்றது ரெடி. இது நாங்கள் உகாதி அப்போ செய்வாங்க ஊர்லெல்லாம். அதை வந்து நம்ம இப்போ வந்து நம்ம செஞ்சு வீடியோ போடணுன்றதுக்காக தனியாக செஞ்சுருக்கோம். இதை செஞ்சு கொடுத்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணியும் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த பருப்பு வந்து ஒரு ரெண்டு கரண்டி போட்டுக்கிறோம், ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறோம். அதுக்கு மேலே நம்ம வேர்க்கடலை தூளையும் வந்து ஒரு மூணு ஸ்பூன் கிட்ட நமக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம தூவிக்கலாம். மூணு ஸ்பூன் கிட்ட போட்டாச்சு. அந்த கப்பு வந்து நம்ம இதுவையும் பாகையும் நம்ம ஊற்றியாச்சுங்க. இதை வந்து நம்ம நல்லா பசஞ்சு எடுத்து சாப்பிடும்போது டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். இதை நீங்களும் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இந்த டிஷ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.